சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அற்புதமான வளர்ப்பு கிடாரி கன்றுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த கன்று விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன மாத வயதில் இருக்குது, சினை ஏதேனும் இருக்கா இல்லையா, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அற்புதமான பல் போடாத வளர்ப்பு கன்றுங்க. ஒரு செம்புத்து சட்டை நிறம் கொண்ட மாடுங்க. அங்கங்கே ஏதேனும் ஒரு புள்ளி இருக்குது. ஸோ அதனால் சட்டை மாடுன்னு அப்படியே சொல்லிக்கலாம். செம்புத்து சட்டை நிறம் கொண்ட பல் போடாத ஒரு HF cross வளர்ப்பு கன்றுங்க. இந்த கன்றுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்த்தோம்னா, ஒரு 60 நாட்களாக தான் சினை ஊசி வச்சு, ஸோ அதுக்கு அடுத்து எதுவும் பருவத்துக்கு வரல அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னமும் ஒரு மாதம் டைம் இருக்குங்க. சினை ஏதேனும் இருக்கா இல்லையா அப்படின்றது உறுதி செய்யணும் அப்படின்னா, ஸோ இப்போதைக்கு 60 நாள் சினை ஊசி, அதாவது சினை ஊசி வச்சு 60 நாள் ஆகுது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய ஒரு வளர்ப்பு கன்று அப்படின்றாங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான கன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வா என்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலுமே இந்த கன்றை டெலிவரி பண்ணி தந்துடலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த கன்றுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 27,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இடைத்தரகர் ஏதும் இல்லைங்க. நீங்களே நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். ஃபோனில் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. ஒரு அழகான நெத்தி வெள்ளையுடன் ஒரு அருமையான கன்றாக இருக்குங்க. மாடு நல்லா வந்து தீவனம் கொடுத்தோம் அப்படின்னா, நல்லா மேப்பில் இருந்ததுன்னா இன்னமும் கன்று வந்து நம்ம நல்லா மெருகேற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரியே சொல்லியிருந்தார். எதுவாயினும் நண்பர் தினேஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. நன்றி.